DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். தேனி மாவட்டம் கோம்பையில் முதன் முதலாக கோம்பை ஜமீன்தார் மரியாதைக்குரிய அப்பாஜி ராஜ்குமார் அவருடைய நினைவாக முதலாம் ஆண்டு இரட்டை மாட்டு பந்தயம் நடைபெற்றது.
கொடியசைத்து துவக்கி வைத்து வந்து கொண்டிருக்கிறார். பந்தயத்தை பார்க்க பார்த்து போனா திருப்பி விடுவோம்.
இந்த இரட்டை மாட்டு வண்டி பந்தயமானது கோம்பையில் தொடங்கி உத்தமபாளையம் வட்டாட்சியர் அலுவலகம், புதிய வட்டாட்சியர் அலுவலகம், குறும்பவட்டி வரையில் நடைபெற்றது. வளைவுகளில் தாங்கள் காளைகளை திருப்புவதற்கு வீரர்கள் மிகவும் சிரமத்துடன் திருப்பினார். உத்தமபாளையம் அம்மாவட்டி பிரிவில் இந்த காளைகளை திருப்புவதற்கு வீரர்கள் படும் கஷ்டத்தை தான் பார்க்கிறோம். கோம்பை பந்தயம் தொடங்கும் இடம் முதல் உத்தமபாளையம் மற்றும் குறும்பவட்டி பெரியமாடு எல்லை முடிவு வரையிலான சாலை ஓரங்கள் இருபுறமும் இரட்டை மாட்டு பந்தயத்தை பார்ப்பதற்காக பெருந்திரளாக மக்கள் கூடியிருந்தனர். அந்த நிகழ்வை தான் தற்போது காண்கிறோம். போட்டியானது ஏழு பிரிவுகளாக நடத்தப்பட்டது. பெரிய மாடு, கரிச்சான் சிட்டு, பூஞ்சிட்டு, தேன் சிட்டு, தட்டான் சிட்டு, புள்ளிமான் சிட்டு மற்றும் முயல் சிட்டு என்ற ஏழு பிரிவுகளாக காளைகளை இரட்டை மாட்டு பந்தயத்திற்கு அனுமதிக்கப்பட்டன. இந்த போட்டியின் பந்தயத்திற்கு பதாதைகள் வைத்து பொதுமக்கள் சார்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதுபோக கோம்பை ஜமீன்தார் மறைந்த மரியாதைக்குரிய ஐயா அப்பாஜி ராஜ்குமார் அவர்களுடைய படம் பொருந்திய பதாகைகளும் சாலை ஓரங்களில் வைத்து ஊர் பொதுமக்கள் சார்பாக வைக்கப்பட்டது. இந்த போட்டியை தேனி பாராளுமன்ற உறுப்பினர் அரசியல் சாணக்கியன் மரியாதைக்குரிய தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
தேனி பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தங்க தமிழ்ச்செல்வனை தொடர்ந்து கரிச்சான் சிட்டு, பூஞ்சிட்டு, தேன் சிட்டு, தட்டான் சிட்டு, புள்ளிமான், முயல் சிட்டு ஆகிய போட்டிகளை ஐந்து மாவட்ட விவசாயிகளின் பாதுகாவலர், முல்லை பெரியாரின் அர்ப்பணிப்பாளர் கம்பம் மரியாதைக்குரிய பொன் காட்சிக்கண்ணன் அவர்களும், கோம்பை நகர்மன்றத்தின் சமூக சேவர் மரியாதைக்குரிய சகோதரர் வி ஏ முருகன் அவர்களும், அருமை தம்பி ரகு அவர்களும் இவர்களுடன் சேர்ந்து இளம் செமின்தார் மக்களின் பாதுகாவலர் இன்று எழுச்சியோடு தன் மக்களை பாதுகாக்க காத்திருக்கும் அருமை இளம் செமின்தார் அவர்களும், கம்பம் மரியாதைக்குரிய சமூக சேவர் அஜ்மல் கான் அவர்களும்
விழா கமிட்டி விழா கமிட்டி பணியை கொடுத்துட்டு
இந்த போட்டிக்கான கொடியசைத்து துவக்கி வைத்தார். அந்த நிகழ்வை இப்பொழுது காண்போம்.
இந்த பந்தயத்தினை துவக்கி வைப்பவர் ஐந்து மாவட்ட தலைவர் காஞ்சிகண்ணன் அவர்கள் துவக்கி வைப்பார்கள். முன்னிலை வந்து கம்பம் அஜ்மல் கான் பாப்பத்தார் பேரன் அஜ்மல் கான் அவர்கள் முன்னிலை நமது பந்தயத்தை நடத்தி வைப்பவர் காஞ்சிகண்ணன் என்பதை அஜ்மல் காஞ்சிகண்ணன் அஜ்மல் அவர்கள் பந்தயத்தை துவக்கி வைத்தார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். காஞ்சிகண்ணன் அஜ்மல் கம்பம் கம்பம் செவிலிப்பட்டி காஞ்சிகண்ணன். உட்காருங்க.
எப்பா பார்வையாளர்கள் மற்றும் மாட்டின் உரிமையாளர்கள் கொஞ்சம் ஒதுங்கிக்க, பஸ்ஸு வைக்கிறாங்க, அவங்கள வெளியேற்றி அனுப்பிச்சு விடுங்க. போக்குவரத்துக்கு இடையூறு பண்ணாதீங்க, ரோட்டை விட்டு ஒதுங்கி நின்னுக்கங்க. போக்குவரத்துக்கு இடையூறு வேணாம்,
இந்த பந்தயத்திற்கு ஏற்றி இறங்கி வந்த
போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம அனைவரும் ஒதுங்கி நின்று.
இந்த பந்தயத்தை சீரும் சிறப்பாக.
போட்டி துவங்கியது இடம் முதல் சாலை நெடுகிலும் இரட்டை மாட்டு பந்தய வீரர்களும் காளை வளர்ப்பவர்களும் காளையை வளர்த்து தற்பொழுது ஓய்வில் இருப்பவர்களும் இனிமேல் காளைகளை வளர்க்க ஆர்வமாய் காத்திருப்பவர்களும் சாலையெங்கும் காத்திருந்து தங்களுடைய உள்ள மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகிறார்கள்.
இரண்டாவதாக திருப்பாலை விஷால், மூன்றாவதாக ஓடைமணி கம்பம், நான்காவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா.
தங்களுடைய ஆதரவு பெற்ற காளைகள் முன் முதல் பரிசு பெற வேண்டும் என்றும் தங்களுடைய காளைகள் தோற்றுவிடக்கூடாது என்பதற்காக பல இடங்களில் நின்று கைதட்டி ஆரவாரமும் செய்து வருகிறார்கள்.
அள்ளி இப்பதான் சொன்ன ஆறு இறங்க இறங்கி மார்க்கெட் கண்ணு தெரியாம அலர்ஜி பண்ணிக்கிறதுக்கு நினைச்சீங்களா? ஏறு வண்டியில முன்னாடி ஏறு. அன்பு
காளைகளுக்கு உடம்பில் பச்சை தண்ணீர் ஊற்றியும் தங்களது காளைகளை குளிர்படுத்தி வருகிறார்கள். அந்த காளைகள் முதலிடத்தில் வருவதை முந்தி வருவதையும் தற்போது பார்த்து வருகிறோம். உத்தமபாளையத்திலிருந்து கோம்பைக்கு மேட்டு பாங்கான இடமாக உள்ளதால் வண்டி ஓட்டும் வீரர்களும் சார சாரதிகளும் வண்டியிலிருந்து இறங்கி கொண்டு காளைகளுக்கு வசதியாக இவர்கள் ஓட்ட ஓட்டம் பிடித்து ஓடி வருகிறார்கள், பின்தொடர்ந்து ஓடி வருகிறார்கள். காளைகளை சாரதிகளும் வண்டி ஓட்டிகளும் பயன்படுத்தும் விதத்தை சாலை ஓரங்களில் இருக்கும் பொதுமக்கள் பார்த்து ரசிப்பதுடன், இதற்கு முன்பு தாங்கள் இதே பணியை சேர்ந்த அம்மாவட்டியை சேர்ந்த சிலர் தங்களுடைய கருத்துக்களை நமது DUEL DAILY NEWS சேனலுக்கு வழங்கி வருகிறார்.
கருவம்பட்டி கருவம்பட்டி
எந்த ஊர் சார்? பாளையம் அம்மாவட்டியா?
நான் கருவம்பட்டி.
இப்போ இது கரவலம்பேட்டி. நீங்கள் எல்லாம் வந்து இப்போ வந்து இரட்டை மாட்டு வண்டியை பார்க்க வந்திருக்கீங்க. இது எத்தனை வருஷமாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் எனக்கு முப்பது வருஷம் பார்த்துக்கிருக்கேன்.
முப்பது வருஷம் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட சிறப்பு என்ன?
பேர் மட்டும்தான், வேற சிறப்பு எதுவும் இல்லை. பேர் மட்டும் வரும். ஆமாம், அம்மா அடிக்கார் ஓட்டாளி மாமன் தான் மாடு நிறையா வச்சு ஓட்டினவர்.
மாடு
அவர் பேர் குவேந்திரன்.
குவேந்திரன் பெருமாள், பெருமாள் அம்மாடி பெருமாள். ஆமாம், அம்மா அம்மாடி பெருமாள்.
அப்போ ரொம்ப நாள் கழிச்சு இப்போ இப்போ கோம்பை வந்து இப்போ ஐயா ஜமீன்தார் அப்பாச்சி ராஜ் ராஜ்குமாரோட நினைவு நடக்கிறது.
ஆமாம், எந்த பாரு ஓடுது.
இன்னும் அடுத்து வந்து ஒவ்வொரு வருஷம் தொடர்ந்து நடக்கணும்.
ஆ, ஓட ஓடணும், ஓட வைக்கணும்.
ஓடு, அதுக்கான ஆதரவு கொடுக்கணும்.
நம்ம எல்லாம் சேர்ந்து ஓட வைக்கணும். அதுக்கான ஆதரவு எல்லாரும் கொடுக்கணும். ஆமாம்.
ரைட், ரொம்ப நன்றி.
முடிந்த பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் வனராஜா மேலூர் அழகர் கவிதை இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக வெற்றி பெற்றது திருப்பாலை விசால் மணி. நான்காவதாக வெற்றி பெற்றது.
இவரை ஏன் பிடிக்கும்னா இவர் அதுல அது சம்மந்தப்பட்ட கேட்குற கேள்விகளுக்கு பூரா பதில் சொல்லுவார்.
ம். வண்டி வருதா இல்லை போயிடலாமான்ட்டு
போயிடலாமா? அங்கே அப்படியே கடந்து
கடந்து போயிடலாமா?
ஏன் தம்பி ஒரு நிமிஷம் மட்டும்.
கோம்பாய் கோம்பாய் இரண்டாவது இடத்திற்கு தெய்வமா ஓட்டாளிகள் கவனத்திற்கு.
காளைகள் முந்தி வருவதற்கு தோதாக போக்குவரத்து சிறிது நேரம் ஒதுக்கி வைக்கப்பட்டது. இந்த போக்குவரத்தை போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் மிகவும் கவனமாக கையாண்டு வருகிறார்கள். பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாமலும் சட்டம் ஒழுங்கு காவல்துறையினர் மிகவும் சிறப்பாக பணி தங்களுடைய கடமைகளை செய்து வருகிறார்கள். மிகவும் சிறப்பான இந்த போட்டியை DUEL DAILY NEWS YouTube மூலம் காண்பவர்களுக்கும் இனிமேல் காணப்போவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.